நம்ம லவர் நிஷா, ஆஹா, நேருக்கு நேரம் வந்து விரும்பி அடிச்சுட்டு போறாளே. இப்படியே போய் டூயட் பண்ணிட வேண்டியதான். ஐயோ, அன்னைக்கு சொல்லியிருக்காளே வீட்டுக்கு பெரியவங்களோட வா பேசி முடிச்சிருவோம்னு. அதுக்கு முன்னால போனோம்னா பொறுப்பு இல்லாம வந்திருக்கிறான்னு காரி துப்புனான்னா நம்ம லவ் பஞ்சர் ஆயிருமே. ஏய், என்ன பண்றது, ஒரே குழப்பமா இருக்கா. ஆ, அன்னைக்கு இவன் முன்னால இழுத்து வச்சு அறிமுகப்படுத்தினானே, அவன்கிட்டயே ஐடியா கட்டுவோம். அதான் சாட்டு விட்டு அறிமுகப்படுத்தினானே, அவன்கிட்டயே ஐடியா கட்டுவோம். அதான் சாட்டு விட்டு.
ஆ, இந்த பிரதேசியா? ஆ, இந்த பிரதேசியா? ம், ஹலோ.
எப்பா இந்த நிஷாவுடைய லவ்,
ம், ஹலோ.
எப்பா இந்த நிஷாவுடைய லவ்வ டெவலப் பண்றதுக்காக என் ஒய்ஃப கொலை பண்ற அளவுக்கு எல்லாம் போயிட்டியா. ஆனா அவளை ஒண்ணுமே பண்ண முடியல. அதான் உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம்னு போன் பண்ணேன் போன் பண்ணேன்.
சரி சரி, அதை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஓ, பிரச்சனையே சொன்னியா? சரி, சீக்கிரம் வந்து முடிச்சு கொடுப்பா. ஒரே நிஷா கொடுப்பா, ஒரே நிஷா நனவா இருக்கு.
அது ஒரு ஒன் ஹவர்ல வந்துடுறேன்.
வேமா வாயா, வேமா. என்ன என்ன நம்மால அவன் கண்ணத்தை கிளி விளையாடுறா?
ஸ்வீட்.
என்ன என்ன இப்படி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போறா? லவ்வும் பிடிச்சிருக்கிறதும் ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருந்தோமே, வேற வேறங்கிறா.
ஏய் கிக்கு,
ஆ எஸ்.
உன்னை பிடிச்சிருக்குடா.